பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. அவன் யார்?
ஆ, பன்றி நன்றியா? ஒண்ணுமே புரியலையே.
<laughs> அது அப்படி இல்லை, நான் சொல்கிறேன். குலசேகரன் அப்படின்னா குலத்தை ரட்சிப்பவன் அப்படின்னு அர்த்தம். அந்த செல்வத்தோட முழு உருவமான லக்ஷ்மி தேவியை அடையிறதுக்காக நம்ம பெருமாளுக்கே ஃபைனான்ஸ் பண்ணவர் அந்த குபேரன் தான். ஆக பெருமாளோட குலத்தை ரட்சிக்க செஞ்ச குபேரன் பெருமாளோட குலசேகரன். குபேரனுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு பெருமாளுக்கு சம்பாதிக்க ஒரு இடம் தேவைப்பட்டப்ப பெருமாளுக்கு ஏழு மலையை பரிசாக கொடுத்தவர் தான் வராக பெருமாள். அதனால தான் பன்றி வடிவத்தில் இருக்கிற வராக பெருமாளுக்கு நன்றி சொல்லி அந்த மலை, அதாவது குன்றின் மேல் நின்று அந்த கோலத்திலேயே செட்டிலாகி மக்களுக்கு அருள் புரிஞ்சு அவரோட குலசேகரனான குபேரனுக்கு கடனை திருப்பி கொடுத்து வெற்றி பெற்றாராம் பெருமாள். இதுதான் பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை அப்படிங்கிற விடுகதைக்கு அர்த்தம்.